ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இது இன்னையோட ஒர்க்குங்க. பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம வீரபாண்டி பிரிவிலிருந்து குப்பாண்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் நம்ம மேரி சிஸ்டர் கா கால் பண்ணி நேற்று ஹெல்ப்பு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் ஃபினான்சியலாக கொஞ்சம் பண்ண முடியாத சூழ்நிலையில் நேற்றுலேருந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வரல. எதுக்கு காலையில் வீடியோ போடுவோன்னு போட்டேன். ரெண்டு சிஸ்டர்ஸ் முன் வந்தாங்க. ரெண்டு சிஸ்டரோ மூணு சிஸ்டரோ முன் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. நான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போனால் அதுக்கு தனியாக ரெண்டாயிரரூவா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி தேவையில்லாமல் எதுக்கு தேவையில்லாத செலவு பண்ணணும் அப்படின்ட்டு நான் டூ வீலர்லேயே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா இது ஒரு ஆறு மாத குட்டி தானே, கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இவன் என்னை கடிக்க வர்றான் சிஸ்டர் அப்படின்னு. நம்ம எப்போவுமே சேஃப்டிக்கு எல்லாமே கொண்டு போகிறது தான். அது மாதிரியே வாய் கூட எல்லாமே கொண்டு போயிருந்தேன். அவனை லாக் பண்ணி ஒரு சாக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் லாக் பண்ணி விட்மெட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சுங்க. வந்து அவங்களும் பார்த்தாங்க, எல்லாமே செக் பண்ணி பார்த்தாங்க. அவனுக்கு எதுவுமே போன்ல எல்லாம் அடி இல்லை. பட் வந்து சிடி வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, தலை நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ஸ்டார்டிங்லேயே வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. நான் போர்டிங்கில் வேணால் வச்சு டூ டேஸ் பார்க்கலாமான்னே. இல்லை, அந்தளவுக்கு இவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இடுப்பில் தான் நல்லா நரம்பில் அடிபட்டிருக்கு. நான் பத்து நாளைக்கு மாத்திரை தர்றேன், அதை கண்டினியூவாக கொடுக்க சொல்லுங்கள், பார்த்துக்க ஆள் இருக்காங்களான்னு கேட்டாங்க. மேரி சிஸ்டர் ஆல்ரெடி நேற்றுலேருந்தே எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவனை ரெடி பண்ணி கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், அதாவது மருத்துவ ரீதியாக அவனுக்கு எல்லாம் பார்த்து கொடுங்க சிஸ்டர், நான் பார்த்துக்கிறேன், நான் சாப்பாடு போட்டுக்கிறேன்னாங்க. அவங்க என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய மனசு, அவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அந்த புண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி மெடிசன்லாம் போட்டு விட்டாங்க. ஆயில்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க, டேப்லெட்டும் கொடுத்துருக்காங்க. டென் டேஸ் இதை வந்து கொடுத்து கொடுக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக இவன் ரெக்கவர் ஆயிடுவான், மறுபடியும் நடக்க ஒரு ரெண்டு நாள்லேயே நடக்க ஆரம்பிச்சிருவான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துக்கிட்டு பல்லடத்துலேருந்து கிளம்பிட்டோங்க. போய் மறுபடியும் குப்பாட்டினப்பாளையத்தில் அந்த சிஸ்டரை பார்த்து பிஸ்கட் போட்டேன். இவன் ரொம்ப பசியில் இருந்தான். யூரின் மோஷன்லாம் நல்லா போனதுனால பிரச்சனை இல்லை. என் மேலெல்லாம் யூரின் போயிட்டு வச்சுட்டான். ரெண்டு தடவை மூணு தடவை யூரின் போய் என் ட்ரெஸ் எல்லாம் யூரின் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் மாற்றிட்டு தாங்க நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். மெடிசன்லாம் கொடுத்துட்டேன். நம்ம ஹோமியோபதியும் கொடுத்தேங்க கொடுத்தேன். அப்புறம் அப்படியே நம்ம கடம்பனை பார்த்தேங்க. கடம்பனுக்கு வந்து அப்போவே கடம்பனையும் பார்த்தேன். அவனும் நல்லா இருக்கான். அவனுக்கு தேவை வந்து இப்போ இன்றைக்கி மூணாவது ஊசி போட்டாச்சு. ரெண்டு ஊசி ஆல்ரெடி போட்டிருந்தோம். இன்றைக்கி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி மூணாவது ஊசியும் போட்டாச்சுங்க. இன்னும் ரெண்டு ஊசி அவனுக்கு போடணும். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அவன் டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, நல்லா ஊசியெல்லாம் போட்டாங்க. நரம்பு வழியாக தான் போடணும் அந்த ஊசி எல்லாமே போட்டாங்க. நல்லா கொஞ்சம் அடம் பிடிச்சான். அதுக்கப்புறம் அமைதியாகிட்டான். ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் இவனை பிடிச்சி போட வேண்டியதாக இருந்துச்சு. டாக்டரெல்லாம் டெத்தஸ்கோப்பியெல்லாம் போட்டு ரொம்ப சீனெல்லாம் போட்டான் இவன். அதுக்கப்புறம் அவனோட புண்ணு பாருங்கள், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நல்லாவே அவனுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கும் இப்போ இந்த மூணு ஊசிக்கு நல்லா ரெக்கவர் ஆகிருக்கிறான். இன்னும் ரெண்டு ஊசி இருக்குது. அது போக டெய்லியுமே அவனுக்கு வந்து அந்த சீலெல்லாம் வடிஞ்சு அந்த நீரெல்லாம் வடிகிறதுக்கு டெய்லியுமே மெடிசன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம மைனா விட்டுட்டு வர்ற வழியில் நே இவங்க வந்து சாந்தி சிஸ்டரு.
இது வெள்ளியங்காட்டிலேருந்து கால் பண்ணி நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாங்க இல்லையா? இவனுக்கு வந்து சிடி சிம்டம்ஸ் இருந்ததுனால இவனுக்கு நாட்டு வைத்தியம் கொடுத்தேன். அப்படியே இவனுக்கு ஒரு பெல்ட்டு போட்டு விட்டு அவங்களுக்கு மெடிசன் தீர்ந்துருச்சு. மூணு நாளைக்கு தான் கொடுத்துட்டு வந்திருந்தேன். இன்னும் நேற்றே கொடுக்க வேண்டியது இன்றைக்கி போய் கொடுத்துட்டு வந்தேன். டைம் இல்லை, இன்றைக்கி தான் போனேன், கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சிக்கல்பதியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே டாக்டர் அம்மா வந்து மெடிசன் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டாங்க. இன்றைக்கும் அவனுக்கு ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணி மெடிசன்லாம் போட்டு அந்த வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா நீங்கள் அப்டேட் கேட்பீங்க, உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போகிறதுக்கு ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து எடுத்துட்டாங்க. பரவாயில்ல, இவனுக்கும் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. பார்ப்போம், இன்னும் ஒரு த்ரீ டேஸ் இருக்குது. இவனுக்கு எந்த முறையில் வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது பார்ப்போம். கடம்பனுக்கும் இப்போ இவனுக்கும் வந்து சிக்கலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிசன் செலவு தாங்க ஆகும். ஏன்னா போர்டிங் சார்ஜ் ஒரு அமௌண்ட்டு வரும். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச நூறு நூறுரூவா ஒவ்வொருத்தரும் உதவி பண்ணிங்கன்னா இவங்க வாழ்க்கையும் சொர்க்கமாகும். இவங்களும் போய் அவங்கவுங்க இடத்துல சந்தோஷமாக வாழ்வாங்கங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன், உங்களால் முடிஞ்சது நீங்கள் செய்யுங்க. மற்றபடி கடவுள் பார்த்துப்பார். எல்லாருமே கொஞ்சம் முன்வாங்க. இந்த காலபைரவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நூறுரூவா செஞ்சீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்வார். உங்கள் குடும்பத்தை செல்வமும் செழிப்புமாக வாழ வைப்பார். தயவு செய்து எல்லாரும் முன் வந்து இவங்களுக்கு உதவுங்க. இது இன்றைக்கி அப்படி.